கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
மத்தியில் ஆளும் பாஜக அரசும் மாநிலத்தில் ஆளும் திமுக அரசும் மக்கள் விரோத அரசுகள் என முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்டிபிஐ வேட்பாளர் முகமது முபாரக்கை ஆதரித்து முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் வாக்கு சேகரித்தனர். கன்னிவாடி பகுதிக்கு வருகை தந்த அவர்களுக்கு பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய நத்தம் விஸ்வநாதன், கடந்த மூன்று கால ஆட்சியில் வாக்குறுதிகள் எதையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என தெரிவித்தார். தமிழகத்தில் மின் கட்டணம், விலைவாசி பல மடங்கு உயர்ந்துவிட்டதாக குறிப்பிட்ட அவர், மத்திய அரசால் பெட்ரோல் டீசல் விலை அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். மத்தியில் ஆளும் பாஜக அரசும் மாநிலத்தில் ஆளும் திமுக அரசும் மக்கள் விரோத அரசுகள் எனவும் நத்தம் விஸ்வநாதன் விமர்சித்தார்.
குறைப்போம், படிப்படியாக குறைப்போம்னு சொன்னவங்க படிப்படியாக இப்போ ஏற்றிக்கிட்டே போய் இன்னைக்கு மூன்று ஆண்டுகளில் மூன்று புதியதாக மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. புதிய மூன்று மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி இன்னைக்கு தமிழக தமிழ்நாட்டை கடனா கடன் மாநிலமாக திவாலாக்கி விட்டார்கள். இப்படி ஆட்சியும் ஆளத் தெரியாமல், மக்களுடைய சுமை நலத்திட்டங்களை செயல்படுத்தாமல் பொருளாதார கஷ்டங்களையும் உருவாக்கி இன்றைக்கு மக்கள் தமிழ்நாட்டை திவாலாகி கொள்ளக்கூடிய நொடிச்சு போயிற அளவுக்கு இந்த நிலை மோசமான ஒரு ஆட்சியை இன்றைக்கு தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான ஆட்சிக்கு நாம் ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். அதே போல மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியும் இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்வு போன்ற பொருட்கள்லாம் உயர்த்தி இன்றைக்கு மொத்தம் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தாவே எல்லா பொருளும் விலை ஏறும். எல்லா பொருளும் விலை ஏறுவதற்கு அது ஒரு அடிப்படை காரணம். அப்படி எல்லா வகையிலும் எல்லா பொருள் விலையேற்றத்திற்கும் விலைவாசி ஏற்றத்திற்கும் காரணமான அந்த பெட்ரோல் டீசல் விலையை இன்றைக்கு இன்றைக்கு ஏற்றி விட்டு இன்றைக்கு விண்ணல் விண்ணை முட்டும் அளவுக்கு அந்த விலையை ஏற்றி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. ஆக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக ஆட்சியும் மக்கள் விரோத ஆட்சிகள், மக்களுடைய வெறும் மக்களுக்கு எதிரான ஆட்சிகள், இப்படிப்பட்ட இரண்டு ஆட்சிக்கும் ஒரு பாடத்தை புகட்டுகிற வகையிலே நீங்கள் திமுகவிற்கும் ஒரு பாடம் புகட்ட வேண்டும், பிஜேபிக்கும் ஒரு பாடத்தை புகட்டிட வேண்டும்.